உங்களுக்கு என்ன வேணுமுங்க புதுப்பட கேசட் என்னென்ன இருக்கு மலர்ந்த முட்டு மலராத முட்டு மலரப் போற மொட்டு எல்லா கேசட் இருக்குதுங்க மலர்ந்து மலராத பாதி மொட்டு இருக்கா பாதி முட்டா நான் கேள்விப்பட்டதே இல்லையே அந்த பேர்ல அப்படி ஒரு படம் வந்திருக்கு அதனால என்ன ஆர்டர் பண்ணி அடுத்த வாரம் வாங்கி தரேன் இப்ப இருக்கிற கேசட்ல ஏதாவது ஒன்னு எடுத்துட்டு போங்க சரி மலர்ந்த மொட்டு கேசட் மூணு காப்பி கொடுங்க ஒரு கேசட்டுக்கு ஒரு நாளைக்கு பத்து ரூபா வாடகை மூணு கேசட்டுக்கு முப்பது ரூபா கேசட்டு கொடுங்க பில்லு போடுங்க ஐயோ

முக்கியமான அத அதை இடம் எனக்கு தான் தெரியும் நான் தான் எடுக்கணும் கொஞ்சம் விலகு கடைசி என்ன என்ன கண்டிப்பா அந்த இடத்துல இருக்காது என்னடா இது நான் வச்சவே எனக்கு தெரியாதா அதுல இருக்காதுன்னு நீ எப்படி சொல்ற இருக்காது என்னடா வித்த காட்டுறா என்ன பொம்பளை தொப்புள் மாதிரி தெரியுது அது தொப்புலேதான்

வெளியில் வெளியே தடைகிட்டே இருக்கலாம் போல இருக்குது ஐயோ என்ன தொப்புலையாது அரைச்சி கையெடு சின்னப்பா ஏன்டா கோச்சுக்கிற எனக்கு இன்னொரு ஆசை வந்துருக்கா இந்த வயசுல உனக்கு என்ன ஆசை அவ முகத்தையும் ஒரு தடவை தடவி பார்க்கணும் அந்த விளம்பர போஸ்டர் கொஞ்சம் வெளியேடு எடுக்க முடியாது சித்தப்பா போஸ்டர் பசிய தடவை செவத்துல ஒட்டிருக்க அட பாவி கோந்த ஒட்டி போஸ்டர் கெடுத்துட்டேடா என்கிட்ட கொடுத்தா ஆணி அடிச்சு தொங்க விட்டுருப்பேன்னு கல்யாண வயசுல இப்படி ஒரு அழகான பயிரை வச்சுட்டு உனக்கு ஒரு ஆசையா

மேற்கத்தி பாணியில கல்யாணத்துக்கு முந்தி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு வந்தோம் வெஸ்டர்ன் ஸ்டைலா யா எத்தனை தடவை புரிஞ்சுக்கிட்டீங்க ஒரே ஒரு தடவை புரிஞ்சுக்க போற நேரத்துல பூசணிக்காய போட்டு உடைச்ச மாதிரி காரியத்தை கெடுத்து காதல் இதயங்களை உடைச்சிட்டீங்களே சார் கவலைப்படாதீங்க காதலர்களே உங்க ரெண்டு பேரும் லாக் தள்ளி ஒன்னா சேர்த்து வைக்கிறேன் கம்பிக்கு பின்னால தள்ள போறீங்களா நாங்க என்ன தப்பு பண்ணோம் கல்யாணம் ஆகாத ஆணும் பெண்ணும் ஹோட்டல்ல ரூம் எடுத்து இப்படி தகாத செயல் ஈடுபடுறது சட்டப்படி குற்றமாகும் கல்யாணம் நாங்க வீட்லயே தங்கி மாட்டோமா சரி சரிங்க உங்களை பிராத்தல் கேசல் புக் பண்றேன் புக் பண்றீங்களா என்ன இந்தியா டுடே இவ்வளவு மோசமா போச்சு கல்யாணம் பண்ணிக்கு போற ஒரு ஜோடி ஹோட்டலுக்கு கூடாதா சேம் சேம் இதெல்லாம் அசம்பிளி வரைக்கும் கொண்டு போவேன் முதல்ல ஸ்டேஷனுக்கு வா அப்புறம் நடக்க முடிஞ்சா அசம்பிளி வரைக்கும் போகலாம் வாப்பா அப்பா சித்தப்பா தூக்க மாத்திரையை போட்டுட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் கூட தூங்கிட்டு இருக்கான் இந்த கேசட்ல அகில உலக கவர்ச்சி சீர்கள் அத்தனை இருக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் மொத்தமா பாத்திர வேண்டியதான்ப்பா அகில உலக கவர்ச்சி கண்ணிகளே நெஞ்ச நிமிந்து வாங்க! இங்கிலீஷ் படம் தான் இங்கிலீஷ் படம் தான் தென்னமாய் எடுக்கிறானுங்க

ராத்திரி நேரத்தில் நாம பயம் நடந்து போக முடியுதா ஸ்ட்ரீட் லைட் ஒண்ணு எரியுதா பாருங்க நீ ஒண்ணும் பயப்படாத நீ இருக்கிற நேரத்துக்கு இருட்டுல உன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாது உன் பிரீப் கேஸ்ல லட்ச ரூபா பணம் வச்சிருக்கிறேன் இந்த விவரம் எவனுக்காக தெரிஞ்சு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே வந்து உன் தலையில டுமீல் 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 மூணு தடவை சுட்டுட்டு பணத்தை புடுங்கிட்டு இருட்டுல மறைஞ்சிட்டான்னா என்ன செய்யறது ஏண்டா இந்த நேரத்துல இப்படி ஒரு பயங்கரமான கற்பனை உனக்கு தேவையா இருந்தாலும் நான் சேஃப்டியா இருந்துக்கிறேன்

என்னோ சுட்டுப்பா என்ன உடம்புல சுட்டாக சுட்டு உண்மையானது சேர்த்து கை இல்லையா இந்த மாதிரி கொடுத்தது